வணக்கம் ஜோதிட நண்பர்களே. உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கை அமைப்புங்கிறது இருக்கு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி நம்ம ஜோதிடத்துல தெரிஞ்சு கொள்வோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த முழு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா பனிரெண்டு ராசிகள், பனிரெண்டு லக்னங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளடங்கியதாக இருக்கும். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடையலாம். இந்த வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பம் கும்பராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மனதில் இருக்கிறத பாத்தீங்கன்னா வெளிப்படையாக பேச மாட்டாங்கன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இவங்க மனதுல கண்டிப்பாகவே புதஞ்சிருக்கும். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பல திறமைய உள்ளடக்கியவங்களாக இருப்பாங்க. அதே போல இந்த கும்பராசிக்காரங்களோட குழந்தைகள்னால கும்பராசிக்காரங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இவங்களோட வாழ்க்கையில பார்க்கும்போது எதிர்பாராத நேரத்துல பண வரவுகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். முக்கியமாகவே பார்க்கும்போது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அரசியல் மற்றும் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா தொடர்புகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அரசியல் மற்றும் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து கும்பராசிக்காரங்களுக்கு பண வரவுகள் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதே போல இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். சக்தி வாய்ந்த திருத்தலங்களுக்கு போயிட்டு வரும்போது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அதிக சக்திகள் கண்டிப்பாகவே ஏற்படும். அதே போல இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ரிசர்ச் சார்ந்த விஷயங்கள அதிக ஈடுபாடுகள் இருக்கும். அதே போல ஒரு விஷயத்துல இருக்கிற உண்மையை பாத்தீங்கன்னா ஆராயறதுங்கிறது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். அதே போல இந்த கும்பராசிக்காரங்க பாத்தீங்கன்னா தகுதி வாய்ந்த நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள்ல நன்மைகள் கண்டிப்பாகவே இவங்க செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதே போல தலைமை பொறுப்புக்கும் ஏத்த நபர்களாக இந்த கும்பராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது ஞாபகத்திறன் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அன்பும் பாசமும் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்ப நபர்களுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. குடும்ப நபர்களுக்கு என்னென்ன தேவைகளோ அனைத்தையும் இவங்க பூர்த்தி செய்வாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த கும்பராசிக்காரங்க பாத்தீங்கன்னா தன்னோட கடமையை சரிவர செய்யணுங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். குடும்ப நபர்கள் மீது பாசங்கள் அதிகமாகவே இருந்தாலும் சரி, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக நாட்டங்கள் இருக்கும். அதே போல துறவரம் போவதற்கும் இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் என்னைக்குமே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம்.
தர்ம வழியை எப்பவுமே பின்பற்றக்கூடிய நபர்களாகவும் இந்த கும்பராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த வழியை பின்பற்றாத நபர்களை கண்டாலும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கோபங்கள் அதிகமாகவே வரும். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா காதல் சார்ந்த விஷயங்கள்ல அவ்வளவுக்கு ஈடுபாடுகள் இருக்காதுன்னு சொல்லலாம். ஒருவேளை காதல் வரும்போது அந்த காதலிக்கிறவங்களே திருமணம் செய்யறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். நிலம், வீடு, வாகனம் போன்ற வசதிகள் கண்டிப்பாகவே இவங்களுக்கு அமையும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்புங்கிறது இவங்களோட உழைப்புனால இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். பொதுவாகவே கும்பராசிக்காரங்களை பார்க்கும்போது குழந்தை பாக்கியம்ங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே ஏற்படும் சொல்லலாம். குழந்தைகள்னால நன்மையும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டு. இருந்தாலும் குழந்தை பாக்கியம்ங்கிறது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது குறைவாக இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருந்தாலும் அங்க கருத்து வேறுபாடுகளும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சியாக அமைவார். எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக பழகக்கூடிய எண்ணம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதே போல இந்த கும்பராசிக்காரங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். இவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது மற்றவங்க உதவி செய்யறது அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பேச்சு திறமையும் கொண்ட நபர்களாக இந்த கும்பராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். பேச்சு திறமையினால மற்றவங்களை கவரக்கூடிய அமைப்பு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டு. இந்த கும்பராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்தி கொள்றதுல ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க. எப்போதுமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு செயலை எடுத்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல நிறைய விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட இருக்கிற நல்லது கெட்டதை நீங்க சீக்கிரமாகவே அறிந்து கொள்ள முடியும்னு கூட சொல்லலாம். இவங்களோட பேச்சுல பாத்தீங்கன்னா நகைச்சுவை கலந்த பேச்சுகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சில டைம் பாத்தீங்கன்னா மத்தவங்களை கேலி செய்யறதுக்கு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அதிக நாட்டங்கள் இருக்கும் சொல்லலாம். ஒரு விஷயத்தை தொடங்கும் போது பாத்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க நிறைய டைம் யோசிப்பாங்கன்னு சொல்லலாம். சில டைம் பாத்தீங்கன்னா இந்த யோசிக்கிறதே காலதாமதமாக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பல முறை யோசித்த பிறகுதான் இவங்க ஒரு செயலை தொடங்கவே செய்வாங்க. அதே போல இந்த கும்பராசிக்காரங்க பார்க்கும்போது உடனடியாக முடிவெடுக்கிறதுங்கிறது இவங்க வாழ்க்கையில கிடையவே கிடையாது. பொறுமையாக தான் எல்லா விஷயங்களையும் முடிவெடுப்பாங்க. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறதுல இந்த கும்பராசிக்காரங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே பார்க்கும்போது இந்த கும்பராசிக்காரங்க தனக்கென புதிய பாதை படைக்கிறதுல இவங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க.
இவங்களுக்கு மனதுல என்ன இவங்களுக்கு சரின்னு படுதோ அதை மட்டுமே இவங்க செஞ்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது குடும்ப நபர்கள் மீது அதிக அன்பு கொண்ட நபர்களாக இருப்பாங்க. குறிப்பா பார்க்கும்போது இவங்களோட அம்மா மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இந்த கும்பராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சொத்துக்கள் மீது தடைகள், தாமதங்கள், அப்படி இல்லைன்னா சர்ச்சைகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே போல உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு நிறைய ஆலோசனை கொடுப்பாங்க. அதுவும் நல்ல ஆலோசனையாக இருக்கும்னு சொல்லலாம். ஆனா அந்த ஆலோசனையை பார்த்தீங்கன்னா மற்றவங்க முழுமையாக ஏத்துக்குவாங்களான்னு பார்த்தீங்கன்னா அங்க ஒரு கேள்விக்குறி இருக்கும். உங்க மேலேயே குறைகள் சொல்றதுக்கும் அதிக வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். அதே போல உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் பார்த்தீங்கன்னா உங்களை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து தள்ளி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சமூகத்துல பாத்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பெரிய மனிதர்கள் கிட்ட தொடர்புகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். இந்த கும்பராசிக்காரங்களோட திறமைகள்னு பார்க்கும்போது இவங்க பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதனால இவங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே ஏற்படும். இதே விஷயங்கள்னால நிறைய பேத்துக்கிட்ட இருந்து புகழும் பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது ஒரு வேலையை தொடர்ந்து செய்ய மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது ஒரு வேலைக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரே வேலையில இவங்க நிரந்தரமாக இருக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இவங்களுக்கு இருந்துகிட்டு வரும். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது பணம் சார்ந்த விஷயங்கள், அப்படி இல்லைன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா மன கஷ்டங்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். அதே போல சில கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில நிறைய இடத்துல கடன் வாங்கும் சூழ்நிலைகள் ஏற்படும். கடன் வாங்கி இவங்களோட சுபகாரியங்கள் நடத்தி கொள்ளும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதே போல இந்த கும்பராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு இடத்துல அஞ்சு நிமிஷம் கூட இவங்க நிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு செயலை எடுத்து இவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய கும்பராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மறைமுகமாக மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. அந்த நபர்களுக்கே தெரியாது நீங்க தான் அந்த உதவி செஞ்சீங்கன்னு. அந்த மாதிரி நிறைய கும்பராசிக்காரங்க மறைமுகமாக உதவி செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் உண்டு. நிறைய கும்பராசிக்காரங்க பாத்தீங்கன்னா தன்னோட தொழில் பாத்தீங்கன்னா லாபத்துக்காகவோ சுயநலத்துக்காகவோ செய்ய மாட்டீங்க. மத்தவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற பாராட்டுக்காக செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தான் ஒரு செல்வாக்காக இருக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். நீங்க பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல விரும்புவீங்க. அதே போல அதிர்ஷ்டத்தை அதிகமாக விரும்புறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கும்போது உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நல்ல இடம்ங்கிறது கண்டிப்பாகவே உங்களுக்கு நிச்சயமாகவே ஏற்படும் சொல்லலாம்.
சில பேத்துக்கு பாத்தீங்கன்னா உங்களோட சுயஜாதகம் நல்லா இருக்காத போது உங்க வாழ்க்கையில போராட்டங்கள் இருக்கிறக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே கும்பராசிக்காரங்க பாத்தீங்கன்னா தன்னோட தனித்துவத்தினால முன்னேறக்கூடிய அமைப்புங்கிறது அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.